இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசன் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து நடந்து வரும் அதிரடி குழப்பங்கள், அதிரடி மாற்றங்கள். ஸோ இந்த ஒரு மாற்றத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஒவ்வொரு அணியுமே எந்த அளவுக்கு ஜெயிச்சு ஸோ எவ்வளோ சீக்கிரமாக உள்ளே போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம சேஃப் ஆகிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. இந்த சீசன் இந்த சீசன் அப்படி தலைகீழாக புள்ளிப்பட்டியல் வந்து மாறி இருக்கு அப்படின்றத நம்ம யாராலையுமே வந்து கவனிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு அதிரடி மாற்றத்தை இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் ஃபஸ்ட் டாப்பில் டாப்பில் இருந்த டீம் எல்லாமே இப்போ ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவாக வந்து கீழே போயிட்டுருக்காங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட மூணு டீமு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளிகளில் அப்படியே அடுத்தடுத்த பொசிஷனில் வந்து அந்த ரன் ரேட்டில் டிஃப்ரென்ஸில் வந்து நின்றுட்டே இருக்காங்க. ஆர்சிபி மட்டும் கொஞ்சம் டாப்பில் இருக்காங்க பதினாலு புள்ளிகளுடன். இன்னும் அவங்களுக்கு நாலு மேட்ச் இருக்குது. இன்னும் நாலு மேட்ச்சில் அவங்க நாலு மேட்சுமே தோல்வி சந்திச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த புள்ளி பட்டியலில் வந்து அவங்க வந்து கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே சூழ்நிலையில் தான் CSK அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வாழ்வா சாவா போட்டி அப்படின்ற நிலைமையில வந்து R C B C S K do or die போட்டி, இதில் எவன் ஜெயிக்கிறானோ அவன் தாங்க உள்ள அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து CSK அணிக்கு உருவானது. ஸோ அதே ஒரு நிலைமை ஆர்சிபி அணிக்கு வருமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்னும் CSK கிட்ட ஒரு போட்டி இருக்குது. அந்த ஒரு போட்டியில் மட்டும் CSK அணி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆர்சிபி அணிக்கு அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி கேகேஆர் கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ ஆர்சிபிக்கும் இன்னும் சவால் வந்து காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸும் வந்து பத்துக்கு ஆறு ஜெயிச்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியில் பன்னெண்டு பாயிண்ட்டு பிடிச்சி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான போட்டி. அடுத்தடுத்து வரக்கூடிய நாலு போட்டியுமே மும்பை இந்தியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. எவ்வளவு சீக்கிரமாக மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து வெளியே அனுப்புகிறாங்களோ அவ்வளவு சீக்கிரமாக புது அணி வந்து கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் மட்டும் உள்ளே போனாங்க அப்படின்னா இந்த சீசன் அவங்களுக்கு தாங்க கப்பு அடித்து சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பிளே ஆஃபுக்கு உள்ளே போனது வரைக்குமே CSK அணியை வந்து பன்னெண்டு டைம் வந்து உள்ளே போயிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸும் பல டைம் போயிருக்காங்க. ஆனால் ஃபைனலில் போய் கப் அடிக்காமல் மும்பை இந்தியன்ஸ் அணி கால் வச்சு சரித்திரமே கிடையாது. அது CSK மும்பை போனால் அதில் ஏதாச்சும் ஒரு டீம் கப் பண்ணுறது கிளியராக நமக்கு தெரியும். அப்படி இல்லை CSK போகாமல் மும்பை இந்தியன்ஸ் மட்டும் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும்தான் கப் அப்படின்றது நிறைய டைமை வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த டைம் வந்து கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து உள்ளே போகாமல் தடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த டைம் வந்து கப் அடிக்காமல் போகும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கேன் விட்டா அவங்க வந்து அவங்க தான் அடிக்க போகிறாங்க. இந்த சீசன் வந்து ஒரு எட்டு ஒம்பது மேட்ச் வரைக்குமே குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனில் இருந்தாங்க, ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்தாங்க. அவங்களை தொடக்கூட முடியாது. ஸோ இந்த சீசனில் வந்து பெஸ்ட்டு டீம் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்னு நாம நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் இருக்கோங்க, எங்களை தாண்டி தாங்க அவங்கெல்லாம் வரணும்னு சொல்லிட்டு ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அவர்கள் சும்மா டாப் பொசிஷனில் போய் நிற்கிறாங்க. அவங்கள அடிக்கணும்னா இங்கே கீழே இருக்கிற எல்லா டீமுமே அவங்களையும் அடிக்கணும். ஸோ மொத்தத்தில் இங்கே புள்ளிப்பட்டியில் இருக்கிற பத்து டீமுக்குமே இன்னும் எதிர் எதிர் டீமுக்கிட்ட நிறைய போட்டிகள் இருக்குது. அந்த போட்டி வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் வந்து தலைவலியாக இருக்க போகுது. அந்த புள்ளிப்பட்டியலில் நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. யார் உள்ளே போக போகிறாங்க, யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு தெரியாத நிலையை வந்து உருவாக்க போகுது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ CSK அணி இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் CSK பஞ்சாப் அணியை வீழ்த்தினாங்கன்னா பஞ்சாப் வந்து பத்து போட்டியில் வந்து அஞ்சு ஜெயிச்சு வந்து புள்ளிப்பட்டியலில் அதே இடத்துல இருப்பாங்க, இல்லைன்னா கீழே வந்துருவாங்க. ஸோ CSK அணி இருக்கக்கூடிய அடுத்து அஞ்சு போட்டியிலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்குது. அந்த அஞ்சு போட்டி யார் யார்கிட்ட மோத போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப முக்கியமான போட்டிங்க. பஞ்சாப் கிட்ட ஒரு போட்டி விளையாட போகிறாங்க, ஆர்சிபி கிட்ட ஒரு போட்டி விளையாட போகிறாங்க, கேகேஆர் கிட்ட ஒரு போட்டி விளையாட போகிறாங்க, ஆர்ஆர் கிட்ட ஒரு போட்டி விளையாட போகிறாங்க, குஜராத் டைட்டன்ஸ் கிட்ட ஒரு போட்டியை வந்து கடைசி போட்டி அவங்க கிட்ட தான் ஆட போகிறாங்க. குஜராத் டைட்டன்ஸ் ஒருவேளை CSK கிட்ட வந்து அந்த போட்டி வந்து டூ ஆர் டை போட்டியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து உள்ள அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் சிஎஸ்கேவா குஜராத் டைட்டன்ஸா அப்படின்ற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக செம்மையாக மேட்ச் இருக்க போகுதுங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஆர்சிபி அணி அப்படி தான் இருந்தாங்க. அப்படி இருந்து தான் சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் அது கடைசி போட்டி. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த ரெண்டு இடத்துல வந்து உள்ளே போவாங்க அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கடைசியில் வந்து ஆர்சிபி CSK அடிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதனால் குஜராத்துக்கு இன்னும் சிக்கல் வந்து மிகப்பெரிய சிக்கல் வந்து இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே மாதிரி டிசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்காங்க. கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் தோல்வி சந்திச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் கிட்ட இருக்குது, பஞ்சாப் கிட்ட இருக்குது, குஜராத் டைட்டன்ஸ் இருக்குது, மும்பை கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக மும்பையும் குஜராத் டைட்டன்ஸும் இப்போ டாப்பில் இருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. பஞ்சாப்பும் எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. டெல்லி அணி கண்டிப்பாக வந்து அடுத்த நாலு போட்டியில ஜெயிச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் டெல்லி அணியும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு கண்டினியூஸாக ஒரு நாலு மேட்ச் ஜெயிச்சுட்டே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தோல்வி சந்திச்சாங்க, ஒரு மேட்ச் வந்து டை ஆச்சு, அந்த அதில் வந்து சூப்பர் ஓவரில் ஜெயிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து ரெண்டு மேட்ச் தோல்வி சந்திச்சிருக்காங்க. ஸோ டெல்லிக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலாக இருக்குது. ஸோ புள்ளிப்பட்டியெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. நேற்றைய போட்டியில் வந்து கேகேஆர் அணி டெல்லி அடித்ததன் காரணமாக CSK அணிக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெல்லி வந்து அந்த பொசிஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரன் ரேட்டுமே வந்து குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச், CSK இந்த மூணு டீமுமே மேலே இருக்கிற டாப்பில் இருக்கிற டீம் எல்லாரையுமே அடித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து புள்ளிப்பட்டியல் வந்து தலைகளாக மாறப்போகுதுங்க. கீழே இருக்கிறவங்க மேலே போனால் நல்லாயிருக்கும், அப்படி தான் நல்லாயிருக்கும். கீழே இருக்கிறவங்க மேலே போனாலையும் மேலே இருக்கிறவங்க கீழே வந்தால் எப்படி இருக்கும், அது வேற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. பட் CSK அணி வந்து இப்போதைக்கு அந்த ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ் தான் இருக்குது. அந்த ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ் அப்படின்னா அஞ்சு போட்டியிலுமே வின் பண்ணணும். அந்த அஞ்சு போட்டியில வின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரன் ரேட் வந்து ஒரு ப்ளஸ் வந்து ஒன்றில் வச்சாங்கன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக CSK அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. ஒரு பாயிண்ட் அந்த உள்ளே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிடைச்சா CSK அணி கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆர்ஆருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியெல்லாம் பின்னாடி வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மும்பைக்கு எதிரான ஒரு போட்டி இருக்குது, பஞ்சாப்க்கு எதிரான ஒரு போட்டி இருக்குது. இந்த ரெண்டு போட்டி இந்த ரெண்டு டீமே வந்து அடித்தாங்கன்னு வச்சுக்கலாம் ஆர்ஆருக்குமே ரொம்ப ரொம்ப அது ஒரு குரூசியலான டைமாக இருக்கும். மும்பையும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பஞ்சாப்பும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஆர்ஆர் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னொன்று எஸ்ஆர்ஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்குமே இன்னும் குஜராத்துக்கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது, டெல்லிக்கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது, ஆர்சிபி கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது, லக்னோ கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது. இவங்க எல்லாருமே எஸ்ஆர்ஹெச் அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது உள்ளே போகிறதுக்கு. அடுத்து இருக்கக்கூடிய அஞ்சு போட்டிகள்லையுமே அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களும் பதினாறு புள்ளியில் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்து டீமுக்குமே வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. பத்து டீமுமே எப்படி வந்து தோப்பாங்க, எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாப்பில் வந்து டாப்பில் இருந்த டீமெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல நாலாவது இடத்துக்கு போயிருக்கு. அப்போ வந்து நினச்சி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு வந்து போட்டிகள் வந்து அப்படி தலைகளாக மாறுது, அந்த வெற்றியின் மூலியமாக வந்து எப்படி மாறுது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் கண்டிப்பாக வந்து எல்லா டீமுமே வந்து ரொம்ப எஃபெக்ட் போட்டு ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் ஆடுவாங்க. ஆனால் CSK, எஸ்ஆர்ஹெச், ஆர்ஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஆடிட்டு போவாங்க. ஸோ அவங்க அஞ்சு மேட்சுமே ஜெயிச்சா கூட உள்ளே போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக CSK அணி வந்து அடுத்து வரக்கூடிய எல்லா போட்டியுமே முடிஞ்ச அளவுக்கு அவங்க உள்ளே போகாமல் அடி இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அடிப்பாங்க. ஸோ அது எல்லாரையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் புள்ளிப்பட்டியலில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த போட்டிகளை வந்து இன்னும் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. எல்லாமே வந்து ஒரு சில டீம் வந்து பத்து போட்டி ஆடிட்டாங்க, ஒரு சில போட்டி வந்து ஒரு டீம் வந்து ஒம்பது போட்டி தான் ஆடி இருக்காங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டி கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. யார் ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்க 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 புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த நடக்கிற மாற்றங்கள் தான் வந்து இந்த இருபத்தஞ்சி சீசனில் யார் உள்ளே போகிறாங்க அப்படின்றத ஒரு தலையை பிச்சுக்கு வைக்கிறது. ஸோ கண்டிப்பாக பார்ப்போம். கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம் இந்த சீசனில். CSK அணி இருக்கக்கூடிய ஐந்து போட்டிகள் வந்து CSK அணி ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக CSK அணிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பு பதினாலு புள்ளிகளுடன் கண்டிப்பாக ஒரு நல்ல ரன் ரேட்டோட அந்த டாப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அணி அசால்ட்டாக உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை ஆர்சிபி இருக்கிற நாலு டீம் நாலு மேட்சுமே வந்து தோத்தாங்க அப்படின்னா ஆர்சிபிக்கும் வந்து வாய்ப்பு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. மும்பைக்கும் தோத்தாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஜிடியும் தோத்தாங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஸோ பஞ்சாப் தோத்தாங்கன்னா அவங்களுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த இருக்கக்கூடிய டீமில் வந்து கண்டிப்பாக வந்து முக்கியமான மேட்ச் எல்லாரும் CSK கிட்டே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய சிக்கல் இருக்குது. யார் உள்ளே போவாங்க அப்படின்றத கிளியராக நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த சீசனில் எந்த டீம் அந்த எந்த நாலு டீம் வந்து அந்த டாப் ஃபோருக்கு போவாங்க, யார் வந்து உள்ளே போக போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு எந்த டீம் வந்து உள்ளே போக போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.